ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் எழுபத்தி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் ஒரு வேறுபாடு உள்ளது என்று காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். எதுல வேறுபாடுன்னா ஒற்றுமையிலேயே வேறுபாடாம். நம்ம பொதுவா வேற்றுமையில் ஒற்றுமைம்போம், இது ஒற்றுமையில் வேற்றுமை. என்ன வேற்றுமைனா, வேத நெறிக்கு புறம்பாக யார் போகிறார்களோ அவளை பெருமாளும் தண்டிப்பார், ராமானுஜரும் தண்டிப்பார். வேதத்துக்கு முரணாக ஒருவர் நடந்து கொள்கிறார், அதர்ம வழியில தீய வழியில போறார்னா அவரை பெருமாளும் தண்டிப்பார், ராமானுஜரும் தண்டிப்பார். ஒற்றுமை. ஆனா எப்படி தண்டிப்பார்ங்கிறதுல வேற்றுமை. என்ன வேற்றுமை? அதுதான் எழுபத்தி நான்காவது பாசுரம். தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அணைய வண்மை ஏரார் குணத்து எம் இராமானுசன் அவ் எழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. தேரார் மறையின் திறமென்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அணையவண்மை ஏரார் குணத்து எம் இராமானுசன் அவ் எழில்மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. இப்ப பெருமாள் என்ன பண்றாராம், சில பேரை கவனிச்சு பார்க்கிறார். ரொம்ப அசுர சுபாவம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தேரார் மறையின் திறம் என்று, தேரார்னா அந்த வழியில போக மாட்டார்னு அர்த்தம். இந்த இடத்துல பெரியரா கிடையாது, சின்னரா. தேரார் அப்படின்னா தேற மாட்டார்னு அர்த்தம். இந்த இடத்துல தேரார் அப்படின்னா அந்த வழிப்படி நடக்க மாட்டார்கள், அதுக்கு முரணாகவே நடப்பார்கள்னு அர்த்தம். எந்த வழினா மறையின் திறம் என்று. மறை என்பது வேதத்தை குறிக்கிறது. திறம் என்றால் வேதத்திலே சொல்லப்பட்ட கொள்கை, வேதம் காட்டக்கூடிய வாழ்க்கை நெறின்னு அர்த்தம். தேரார் மறையின் திறம் என்று பெருமாள் கவனிச்சு கவனிச்சு பார்க்கிறார். வேதங்களை பொறுத்தவரை இதுதான் அறம், பொருள், இன்பம், வீடு, தர்ம, அர்த்த, காம, மோட்சம் நான்கையும் பெறுவதற்கான வழின்னு சொல்லி ரொம்ப தெளிவாத்தான் காட்டுறது. சில இடங்கள்ல மறைச்சு சொன்னாலும் ஆச்சாரியன் மூலமாக கற்றுக்கொண்டால் நாமும் தெளிவு பெற்று விடலாம். அப்படிப்பட்ட அந்த வேதத்தின் பாதையை தேரார், இவன்லாம் போறதாவே தெரியல. அதனால பெருமாள் சிந்திச்சு பார்த்தாராம், இவன் வேத வழியில போமாட்டேங்கிறான், என்ன பண்றதுன்னு பார்த்தாராம். அவர்களை தண்டிப்பதுன்னு முடிவெடுக்கிறாராம். அதனால தேரார் மறையின் திறமென்று மாயவன், பல மாயங்கள் பண்ணக்கூடிய பெருமாள் இந்த வேத நெறிக்கு புறம்பாக யார் நடக்கிறாளோ பல மாயங்கள் மூலம் அவளை தண்டிக்கிறாராம்.
ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஹிரண்யகசிபு வேதத்திலே சொல்லப்பட்டபடி நாராயணனை யாரும் வணங்கக்கூடாது, நான் தான் கடவுள், என்னத்தான் வணங்கணும்னா இரணியனை அழிப்பதற்காக பெரிய மாயம் தூணையே பிளந்துண்டு பாதி மனிதன் பாதி சிங்கமாக வந்து இரண்யகசிபுவை வதம் பண்ணி காமிச்சுட்டார். அடுத்து மகாபாரத காலத்துல பாக்குறோம், எத்தனையோ கௌரவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தர்மத்துக்கு புறம்பாக நடந்தார்கள். மகாபாரதம்னு ஒரு யுத்தத்தையே நடத்தி காட்டி அத்தனை பேரையும் அழித்தொழித்து விட்டார். ஏன் கிருஷ்ணாவதாரத்துல இளமை காலத்திலேயே பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், பிரலம்பாசுரன், வத்சாசுரன், கபித்தாசுரன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், கேசி, கம்சன் எத்தனை பேரை கண்ணபிரான் வதைத்து ஒழித்தான்னு பாக்குறோம். ஏன் ராமாவதாரத்துல ஒரு மனிதனாகவே தன்னை பாவித்து கொண்டு மனித சுபாவத்தோடைய இறைத்தன்மையையே வெளிக்காட்டிக்காமல் ராவணனை சம்ஹாரம் பண்ணி காமிச்சாரே, கும்பகர்ணனை அழித்து காட்டினாரே, அப்பா ஒரு பெரிய மாயவன். அந்த மாயவன் என்ன பண்றாராம்? தீயவரை, இந்த தீய சக்திகளை அழிக்கிறார். எந்த தீயவர்னா தேரார் மறையின் திறம் என்று வேத நெறிப்படி போகாதவர்கள். இத பகவானுடைய விஷ்ணு தர்மத்தில் பகவானே சொன்ன ஒரு வாக்கியம் பார்க்கிறோம். ஸ்ருதி ஸ்மிருதிர் மமைவாக்ஞா யஸ்தாம் உல்லங்கிய வர்த்ததே ஆக்ஞாச்சேதி மம துரோகி மத் பக்தோபி ந வைஷ்ணவஹா. வேதத்திலும் ஸ்மிருதிகளிலும் என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ பகவான் சொல்றான், அதெல்லாம் சாக்ஷாத் என்னுடைய கட்டளை. வேதங்கள் ஸ்மிருதிகள் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களாகிய என் கட்டளையை ஒருத்தன் மீறி நடக்கிறான்னா அவன் எனக்கு துரோகம் பண்ணவன் என்று கருதுகிறேன். அவன் என்கிட்ட பக்தியே செலுத்தினாலும் நான் அவனை வைணவனாக கருத மாட்டேன். எனக்கு துரோகம் பண்ணவனை எப்படி பக்தன்னு ஏத்துக்கிறதுன்னு கேட்கிறார் பெருமாள். அப்ப நாம பக்தர்கள்னு சொல்லிக்கிறோம்னா அந்த வேதங்கள் காட்டிய நெறிப்படி வாழ்வதற்கு ஒரு முயற்சியாவது, சின்சியரான எஃபர்ட்டாவது நாம எடுக்கணும். அதை கூட எடுக்காம அதெல்லாம் அந்த காலம் யாரோ சொல்லிட்டு போனா இன்னைக்கு நான் ஃபாலோ பண்ணணுமான்னு சொன்னா பகவான் சொல்றான், நான் இட்ட கட்டளை. நாம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், வேதத்தை ஃபாலோ பண்ணணும்னா இதுல சயின்டிஃபிக்கா ஏதாவது பெனிஃபிட் இருந்தா ஃபாலோ பண்றேன், சயின்டிஃபிக் பெனிஃபிட் இல்லைன்னா வேண்டாங்கிறோம். பகவான் சொல்றான் சயின்டிஃபிக் பெனிஃபிட்லாம் செகண்டரிப்பா, இது பகவானுடைய கட்டளை, இதை நாம பின்பற்றி நடந்தால் அவன் சந்தோஷப்பட போறான். ஆனால் அதற்கு மாறாக நடக்கிறார்கள். மாறாக நடக்கிறாங்கிறதுக்காக மட்டும் அழிக்கலையா, மாயவன் தீயவரை, பாட்டை நல்லா கவனிங்கோ, அவர்கள் தீயவர்கள், அவ மற்றவாளுக்கும் தீமை செய்யறா. நாம வேதப்படி வேத நெறிப்படி ஒழுங்கா நடந்தோம்னா ஒரு பக்கம் நாமும் பகவானை மகிழ்வித்து ஆன்மீகத்துல முன்னேறிட்டு போலாம், இன்னொரு பக்கம் அடுத்தவருக்கும் தீங்கிழைக்க மாட்டோம். இப்ப ராவணன், கும்பகர்ணன், இரண்யகசிபு இவெல்லாம் என்ன பண்றான்னா ஒரு பக்கம் தேரார் மறையின் திறம் இந்த வழிக்கும் அல்ல, மறுபுறம் தீயவர்களாக இருந்து நல்லோர்களை துன்புறுத்த தொடங்குகிறார்கள். ஏன்னா ஒரு நல்ல நெறின்னு வச்சிருந்து அதுபடி நாம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம வேலையை மட்டும் நாம பார்ப்போம். நமக்குன்னு எந்த நெறியும் இல்லைன்னா அடுத்தவாளை பத்தி தான் சிந்திக்க ஆரம்பிப்போம், அடுத்தவனுக்கு போய் இடைஞ்சல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்ப தீயவரை இவர்களால எத்தனையோ நல்லோர்களுக்கு ஆபத்து ஏற்படுறது. அப்ப அவளை என்ன பண்ணணும்னா தண்டிச்சுதானே ஆகணும். அப்ப பெருமாள் தண்டிக்கிறார்னா கருணை இல்லாம தண்டிக்கல, அவர்களை கூராழி கொண்டு குறைப்பது சக்கரத்தாழ்வாரால தண்டிக்கிறார். எதற்குன்னா ஒரு புலி வந்துருத்து ஒரு பசு கூட்டத்தையே அடிச்சு கொல்ல பாக்குறதுன்னா இத்தனை பசுமாடை காப்பாத்துறதுக்காக அந்த புலியை அடிச்சுதான் ஆகணும்.
அது போல இவர்கள் ரொம்ப தீய சக்திகளா இருக்கா. அதனால பெருமாள் பார்த்தார், எவ்வளவோ காத்திருந்து பார்த்தோம், இனியும் பொறுப்பதில்லை, பொங்கி எழுன்னு மாயவன் தீயவரை, மாயவனாகிய பகவான் தீயவர்களான அவர்களை கூராழி கொண்டு குறைப்பது. கூர் ஆழி, கூர்மையான, ஆழினா சக்கரம்னு அர்த்தம். கூராழி தன்னுடைய கூர்மையான முனைகள் கொண்ட சக்கரத்தாழ்வார் சுதர்சன சக்கரத்தை கொண்டு கூராழி கொண்டு குறைப்பது. குறைப்பதுனா அழித்தொழிப்பது, நாசம் செய்வதுன்னு அர்த்தம். அந்த தீய சக்திகள் எல்லாரையும் அழிச்சுடுறார். இது பெருமாள் பண்ணக்கூடியது. இப்ப இனி ராமானுஜர் என்ன பண்ணுவாருங்கிறத மேல சொல்ல போறார். அப்ப பெருமாளை பொறுத்தவரை தேரார் மறையின் திறம் என்று அவர் வேதங்களை எல்லாம் சொல்லி வச்சுடுறார். இதுபடித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இதுதான் என் கட்டளை, இதை மீறி நடந்தால் நீ துரோகியாக ஆகிவிடுவாய், நீ பக்தனாக இருந்தாலும் நான் வைஷ்ணவன்னு உனக்கு பேர் கொடுக்க மாட்டேன், எல்லாம் சொல்லி பார்க்கிறார். எவ்வளவோ உபதேசங்கள் பண்ணியும் சில பேர் திருந்தறதா தெரியல. அப்ப இவன் வேத நெறிக்கும் அல்ல, தீயவனாவும் இருக்கான். அப்போ ஒரு மாயம் பண்ணி சக்கரத்தாழ்வாரை கொண்டு அழிக்க வேண்டியதான்னு பெருமாள் கஷ்டப்பட்டு சக்கராயுதத்தை எடுத்துன்னு வந்து சண்டை போட்டு இவாளை அழிக்கிறாராம். ஆனா ராமானுஜர் இருக்காரே, அவ்வளவெல்லாம் கஷ்டப்பட மாட்டார்னார். ஏன் அப்புறம் கஷ்டப்படாம என்ன பண்றாருன்னா, அதுதான் வித்தியாசம். ராமானுஜர் அவருடைய ஒரு வாதத்தை முன்வைத்தால் போதுமா? பெருமாளுக்கு கூட சக்கரத்தாழ்வாரை எடுத்து ஏவி அதுக்கப்புறம் அழிக்கணும். ஆனா தவறான கொள்கைகளை பேசிட்டு பல பேர் வராளே, ராமானுஜர் ஒரு வாதத்தை முன் வச்சா போதும், ஒரு வார்த்தை ராமானுஜர் சொன்னா போதும், என்னாகும், அழிஞ்சு போயிடுவாரான்னா அவருக்குள் இருக்கக்கூடிய தீமை அழிந்து அவர் கூட நல்லவரா மாறிடுவாராம். இதுதான் பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் வித்தியாசம். பாட்டின் இரண்டாவது பகுதி பாருங்கள். கொண்டல் அணைய வன்மை ஏறார் குணத்து எம் இராமானுசன். இப்ப எங்க ராமானுஜர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எப்படிப்பட்டவர்னா கொண்டல் அணைய வன்மை. கொண்டல்னா மேகம்னு அர்த்தம். கொண்டல் அணைய மேகம் போல வன்மை, வள்ளல் தன்மை கொண்டவர் ராமானுசர். மேகத்தை பொறுத்தவரை அது மேடா பள்ளமா நீரா நிலமா அதெல்லாம் பார்க்காது. மேகத்துக்கிட்ட மழை இருக்கு, அது அது பொழிந்து கொண்டே இருக்கும். அது போலத்தான் ராமானுஜருங்கிற மேகம். அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனா, எந்த குலத்துல பிறந்தவன், ஆணா பெண்ணா, கருப்பா சிவப்பா அதெல்லாம் பார்க்க மாட்டான். மேகம் மழை பொழிவது அதனுடைய கடமை. ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை, வருவதெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை. அதனால ராமானுசர் எல்லோருக்கும் அனைத்தையும் எடுத்து தரக்கூடியவர். கொண்டல் அணைய வன்மை, மேகம் போல அந்த வள்ளல் தன்மை கொண்ட ராமானுசர். ஏறார் குணத்து எம் இராமானுசன். ஏர்னா அழகுன்னு அர்த்தம். ஏறார் குணத்துனா அழகு பொருந்திய குணங்கள். ராமானுஜருடைய வாத்சல்யம், அவருடைய கருணை, அவருடைய பொறுமை, அவருடைய காம்பீரியம், அவருடைய தேஜஸ், அவருடைய எளிமை, ஒவ்வொரு குணமுமே அவ்வளவு அழகா இருக்கு. ஏறார்ந்த கண்ணின்னு திருப்பாவையில பாக்குறோம் இல்லையா, ஏறார் குணத்து, அது போல அழகு பொருந்திய குணம் கொண்டவர் ராமானுசர் எம் இராமானுசன். நாம அத்தனை பேரும் அபிமானத்தோடு சொல்றோம். பெருமாளை எப்படி எம் பெருமான்கிறோமோ ராமானுஜரும் எம் இராமானுசன், எங்கள் ராமானுஜர். கொண்டல் அணைய வன்மை, மேகம் போல் தாராள மனம் கொண்ட ஏறார் குணத்து அழகு பொருந்திய குணம் படைத்த எம் இராமானுசன், எங்கள் ராமானுஜர் இருக்காரே, அவரும் என்ன பண்ணுவார்? அந்த வேத நெறியில் சேராதவரை எல்லாம் வீழ்த்துவாராம். எப்படி வீழ்த்துவார்? அதைத்தான் மேலே சொல்கிறார். அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது. அவ்வெழில் மறையில், எழில் மறைனா அழகான வேதம்னு அர்த்தம். வேதத்துக்கு என்ன அழகுன்னா, வேதமே வேதமே சொல்கிறது, ஆயிரம் அன்னையர்களின் பாசத்தை தராசுல ஒரு தட்டுல வச்சுட்டு வேத சாஸ்திரங்களின் பாசத்தை இன்னொரு தட்டுல வச்சா ஆயிரம் அன்னையர்களை விட வேத சாஸ்திரம் நம் மீது வைத்திருக்கும் பாசம்ங்கிறது அதிகமா இருக்குமா. அதனால வேதம்னா உடனே நம்ம வேத நெறின்னதுமே ஐயோ கஷ்டமா இருக்குமோ கஷ்டப்படுத்துமோ, கிடையவே கிடையாது. ஒரு அம்மா ஒரு குழந்தைய கஷ்டப்படுத்துவாளா? ஆயிரம் அன்னையர்களை விட நம் மீது பாசம் கொண்டது வேதம். நமக்கு சரியான வழிகாட்டும். ஒரு சில இடங்கள்ல நம்மளால ஒரு நெறி ஃபாலோ பண்ண முடியாதுன்னா அதுக்கு ரிலாக்ஸேஷன் என்ன, மாற்று வழி என்ன, அதையும் சொல்லக்கூடிய அளவுக்கு வேதத்துக்கும் சாஸ்திரக்காராளுக்கும் கருணை உண்டே ஒழிய அவ யாரும் நெஞ்சில ஈரம் இல்லாதவா கிடையாது. அதனாலதான் எழில் மறையில் அந்த அழகான வேதம் இருக்கிறதே, கருணை மிக்க வேதம் இருக்கிறதே, அந்த எழில் மறையில் சேராதவரை அதுல சேரமாட்டேன்னு சொல்லி வேதத்துக்கு புறம்பா பல பேர் பேசிட்டு இருந்தாளாம். ராமானுஜர் என்ன பண்ணாராம்? சிதைப்பது, அவர்களுடைய கொள்கையை சிதைத்து அவர்களை வென்றெடுத்து விட்டார். பெருமாள் என்ன பண்றார்? ஆளையே சிதைச்சிருவார். ராமானுஜரோ சேராதவரை சிதைப்பதுன்னா அவளுடைய கொள்கையை மட்டும் வீழ்த்தி விடுவாராம். அப்படிதான் வேதத்துக்கு முரணா ஒரு ஒரு கொள்கை என்பது இருந்தது. அவ என்ன சொன்னா, ஒரே ஒரு பிரம்மம் ஆத்மா அது மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது என்றார்கள். நாம கேட்டோம், அப்படி இல்லையே, உலகத்துல பல பொருள் நாம பாக்குறோமே. அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, அறியாமை வந்து பிடிச்சுன்றது, அறியாமை பிடிச்சுன்றதுனால அப்படியே உலகத்துல பல பேர் இதோ கேட்டுன்னு இருக்கேன், நீங்க பேசின்னு இருக்கேன்னா இது சுத்தி இருக்கக்கூடிய பலர் பொருள்கள் இதெல்லாம் அறியாமையினால, அறியாமை பிடிச்சுன்றதுனால பல பலவா தெரிகிறது. அப்போ நாம என்னதான் பண்ணணும்னு கேட்டோம். இந்த அறியாமை போயிடுத்துன்னா அந்த ஒரே ஒரு பிரம்மம், அந்த ஒரே ஒரு இறைவன் மட்டும்தான் இருக்காருங்கிறது தெரிஞ்சிடும். அதனால இதை தெரிந்து கொள்வதுதான் முக்தி. அதனால முக்தி அப்படின்னா எங்கேயோ போகணும், வைகுண்டம் போகணும், இறைவன்ட்ட போகணும்லாம் இல்லை. நீயே இறைவன் தான், அந்த ஒரு இறைவன் மட்டும்தான் இருக்கான். ஆனா அந்த ஒரு இறைவன்கிறத ஒரு அறியாமை பிடிச்சின்றதுனால பல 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 என்று தெரிகிறது. இது எல்லாமே அறியாமை அப்படின்னு புரிஞ்சுட்டு அறியாமை போயிட்டா போதும், எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லி எழில்மறையில் சேராதவரை, இந்த கொள்கை வேதத்துல எங்கேயும் சொல்லப்படல, ஆனா இது வேதத்தின் கருத்துங்கிற பேர்ல இப்படி சொன்னார்கள். ராமானுஜர் என்ன பண்ணாராம்? சிதைப்பது, அந்த வாதத்தை வீழ்த்திட்டாராம். எப்படி வீழ்த்தினார்னா, பெருமாள் கஷ்டப்பட்டு சக்கரத்தாழ்வாரெல்லாம் கொண்டு வந்து நான் அவனோட சண்டை போடுறேன் இவனோட சண்டை போடுறேன்னு சொல்லி சண்டை போட்டு யார் யாரையோ வீழ்த்திட்டு இருந்தார் ராமானுஜர். அப்போது அவ எப்ப வாதம் பண்ண வராளோ அந்த நேரத்தில் ஒரு சிந்தை செய்தே, ஒரு சிந்தைனா ஒரு சின்ன தாட் ப்ராசஸ், ஒரு யுக்தி, அப்படி ஒரு சிந்திப்பாரா ராமானுஜர். சிந்தை செய்தே, சிந்தனை செய்து என்ன பண்ணுவாராம், அவன் என்ன வாதம் முன்வைத்தானோ அந்த வாதத்துக்கு ஒரு சின்ன மறுப்பு கொடுப்பாராம். அந்த பேச்சை கேட்டதும் இப்படி யார் வாதம் பண்ணாலோ அவ திருந்தி ராமானுஜருக்கு சிஷ்யர் ஆயிடுவாளாம். இப்ப இந்த ஒரு கொள்கை சொன்னார்கள் அல்லவா, ஒரே ஒரு ஆத்மா மட்டும் இருக்கு, ஒரே ஒரு பிரம்மம் கடவுள் மட்டும் இருக்கார். அந்த கடவுளுக்கு குணம் கிடையாது, உருவம் கிடையாது, அறிவு கிடையாது. கடவுளுக்கு அறிவே கிடையாது, கடவுளே தான் அறிவு. ஆனா அறியாமை பிடிச்சிருந்ததுனால பல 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 பலன்னு எல்லாம் தெரியுது. அறியாமை போயிட்டா ஆஹா அந்த ஒரே கடவுள் அப்படின்னு முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னார்கள். ராமானுஜர் ஒரே ஒரு கேள்வி கேட்டார். சரிப்பா, இந்த ஜீவாத்மா ஜீவாத்மான்னு பல பேர் தெரியறாங்களே எப்படின்னு கேட்டார். அதான் சொன்னோமே, கடவுள் அறியாமை வந்து பிடித்து கொண்டதாலே பல பல ஜீவாத்மாக்களாக தெரிகிறார்கள். பல ஜீவாத்மாவே கிடையாது, ஒரே ஒரு ஆத்மா பரமாத்மா கடவுள் மட்டும்தான். நாங்க ராமானுஜர் ஒரே கேள்வி கேட்டார், பரமாத்மாவை எங்கேயாவது அறியாமை பிடிக்குமா? நீ அறியாமை பிடிச்சது அறியாமை பிடிச்சதுங்கிறியே, அது பரமாத்மாவை பிடித்ததா அல்லது பரமாவே பரமாத்மாவின் தோற்றம் போல் தெரியக்கூடிய ஜீவாத்மாவை பிடித்ததான்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, இல்ல பரமாத்மாவை தான் அறியாம பிடிச்சது, அதனாலதான் பல பல ஜீவாத்மாக்கள் தெரிகிறார்கள். ராமானுஜர் சிரிச்சார். அப்பா, கடவுளுக்கு அறிவில்லை, ஆனா கடவுளே அறிவு என்று சொன்னாய் அல்லவா, அறிவே வடிவெடுத்த கடவுளை போய் அறியாமை பிடிக்க முடியுமா? அப்படி ஒருவேளை அந்த அறிவான கடவுளை அறியாமை பிடிச்சுடுத்துனா அறிவுங்கிற கடவுளே அழிஞ்சு போனதா தானே அர்த்தமாகும். ஏன்னா ஒரு அறிவை போய் அறிவின்மை பிடிக்கிறது என்றால் அந்த அறிவுங்கிறது நமக்கு போயிடும். அதனால கடவுளை போய் அறியாம பிடிக்கிறதுனா அப்புறம் அவர் எப்படிப்பா கடவுள் ஆவார்னு கேட்டார். இவங்க யோசிச்சாங்க, நீங்க சொல்றதை பார்த்தா சரியா தான் இருக்கு, இல்ல இப்படி வச்சுப்போம், பரமாத்மாவை அறியாம பிடிக்கல, ஜீவாத்மாவைத்தான் அறியாமை பிடித்தது என்றார்கள். ராமானுஜர் சொன்னார், அப்படி வாங்க வழிக்கு, முதல்ல பரமாத்மாவை அறியாமை பிடிச்சாதானே உங்க கொள்கைப்படி பல பல ஜீவாத்மாக்கள்னே இருக்கும். உன் கொள்கைப்படி தனி ஜீவாத்மாவே கிடையாதே, அப்புறம் ஜீவாத்மாவை எப்படி வந்து அறியாமை பிடிக்கும்? பரமாத்மாவை அறியாமை பிடித்தால்தான் பல பல ஜீவாத்மாக்களாக தெரியும்னு இப்பதானே சொன்னேன். நீ ஜீவாத்மாவை அறியாம பிடிக்குங்கிறியே, ஜீவாத்மாவை எப்படிப்பா வந்து பிடிக்கும்னு கேட்டார். அவளும் யோசிச்சா, சரிதானே, நம்ம கொள்கைப்படி ஜீவாத்மானே ஒரு என்டிட்டி கிடையாது, அதை வந்து அறியாமை பிடிச்சதுங்கிறோம், சரி வராது, மாத்திக்கோங்க. இல்ல இல்ல பரமாத்மாவை தான் அறியாம பிடிச்சிருக்குன்னா. ராமானுஜர் சிரித்தார், உங்க கொள்கை ரொம்ப நன்னா இருக்கு, அப்ப பரமாத்மாவை அறியாம பிடிச்சுடுத்து, அறியாமையில பரமாத்மா மாட்டின்ட்டார். இப்ப இந்த ஜீவாத்மான்னு நாம ஒண்ணு சொல்லிட்டு இருக்கோமே, உங்க கொள்கைப்படி இமேஜினரி ஜீவாத்மானே வச்சுக்கோங்க. இமேஜினரி ஜீவாத்மா எல்லா சாதனமும் பண்ணி கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து கர்மயோகம் ஞான யோகம் எல்லாத்திலையும் ஈடுபட்டு பரமாத்மாவை பிடிச்ச அறியாமைய ஜீவாத்மா போக்கி பரமாத்மாவுக்கு மோட்சம் கொடுக்கிறார். அப்பா சூப்பர் கொள்கையா இருக்குப்பா, ஜீவாத்மா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி அறியாமையில சிக்கின்னு இருக்க பரமாத்மாவுக்கு மோட்சம் கொடுக்கிறாரா, இதுதான் உங்க கொள்கையாப்பா. நாங்கள்லாம் இது வரைக்கும் ஜீவாத்மா கஷ்டப்பட்டு இருக்கார், பரமாத்மா மோட்சம் கொடுக்கிறாருன்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். நீங்க சுத்தமா அடியே மாத்திட்டேள், பரமாத்மா அறியாமையில மாட்டின்ட்டார், ஜீவாத்மா சாதனம் பண்ணி பரமாத்மாவுக்கு மோட்சம் கொடுக்குறாங்கிறேள், நன்னா இருக்கேன்னார். பார்த்தா ஆஹா எங்க கொள்கை சரியில்லை சுவாமி, நீங்க பேசின பேச்சையும் கேட்டோம், ஏற்கனவே நாங்க சொல்லிட்டு இருந்ததையும் நினைச்சு பார்த்தோம், இந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் அந்த பேச்சு எடுபடாது, நாங்க உங்க கட்சிக்கே வரோம்னு சொல்லி அத்தனை பேரும் ராமானுஜருக்கு தாசர்கள் ஆயிட்டா. அப்போ பெருமாள் கஷ்டப்பட்டு சக்கரத்தை எடுத்து சண்டை போட்டு இவாளெல்லாம் வீழ்த்துவார். ராமானுஜரோ அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது, வேதநேரியில சேரமாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அப்போது ஒரு சிந்தை செய்தே. அப்போ ஒரே சிந்தனை, அவர் என்ன வாதம் பண்ணார் அந்த வாதத்தை கொண்டு. அது ஏன் அப்போது ஒரு சிந்தைனா, சில பேர் என்ன பண்ணுவா, ஸ்டாண்டர்டா ஒரே ஒரு ஆர்குமெண்ட் வச்சிருப்பா. யாரை பார்த்தாலும் அந்த ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்பார், அவருக்கு வேற எந்த கேள்வியும் கேட்க தெரியாது. டவுட் கேட்பவர்கள்ல பல வகை உண்டு. ஒரே நபர்கிட்ட போய் வெவ்வேறு கேள்விகளா கேட்டுட்டு இருக்கவாளும் உண்டு, பல்வேறு நபர்கள்ட்ட போய் ஒரே கேள்வியை கேட்கிறவாளும் உண்டு. ராமானுஜர் அப்படி கிடையாது. எதிராளியை முதல்ல பேச விட்டுட்டு அந்த ஒரு நிமிஷம் சிந்திப்பாராம், எதிராளி பேச்சுல என்ன தோஷம் இருக்கு, அந்த ஒரு யுக்தி, ஒரு தாட் ப்ராசஸ், ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், ஒரு சிந்தை செய்தே. அந்த ஒரு சிந்தனையில அவன் கொள்கையை மொத்தமாவும் முடிச்சிடுவார், முடிச்சு வீழ்த்தி அவனை திருத்தி விடுவார். அப்ப பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் ஒற்றுமை. வேதத்துக்கு புறம்பாக போகிறவர்களை பெருமாளும் தண்டிக்கிறார், ராமானுஜரும் தண்டிக்கிறார். வேற்றுமை, பெருமாள் இவனால மற்றவர்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி சக்கரத்தாழ்வாரால அவனை அழித்து தண்டனை கொடுக்கிறார். ராமானுஜரோ இந்த கொள்கை பரவினால் மற்றவர்களுக்கு ஆபத்துன்னு ஒரு நிமிஷம் வாதம் பண்றார். வாதத்தினாலே அவன் மொத்த கொள்கையையும் அழித்து அவனையே வென்றெடுத்து அடியவனாக ஆக்கி விடுகிறார். தேரார் மறையின் திறமென்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அணையவன்மை ஏறார் குணத்து எம் இராமானுசன் அவ் எழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. இவன் வேதத்தின் வழியின்படி நடக்க மாட்டான் என்பதை அறிந்தவாறே மாயவனாகிய பகவான் தீயவர்களான அவர்களை கூர்மையான சக்கரத்தாழ்வாரை கொண்டு தண்டிக்கிறான். ஆனால் மேகம் போல் வள்ளல் தன்மை கொண்டவரும் அழகு பொருந்திய குணங்கள் நிறைந்தவருமான எங்கள் ராமானுசர் அந்த வேத நெறியில் சேராதவரை அப்படி ஒரு சிந்தனை செய்து ஒரு சின்ன தாட் ப்ராசஸ்ல வாதம் பண்ணி மொத்தமாக வீழ்த்தி விடுகிறார். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், Narayana defeats the evil people who don't abide by the Vedas using his disc, but the cloud-like auspicious Ramanuja wins over them in a moment with his logical arguments. இதுல ஒரு விஷயம் நன்றாக கவனிக்கணும். பெருமாளை பொறுத்த வரைக்கும் டிஃபீட்ஸ், ராமானுஜா வின்ஸ் ஓவர், வித்தியாசம் இருக்கு. நம்ம முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் சொன்னார், it is very easy to defeat a person, it is very difficult to win over a person. Perumal என்ன பண்றார், வீழ்த்தி தோக்கடிச்சு ஹியூமிலியேட் பண்ணிடுறார். ராமானுஜரோ அவன் மனத்தை கூட கவர்ந்து அவன் மனசை புண்படுத்தல, அவனுக்கு நல்லதை சொல்லி அவன் மனசை கவர்ந்து அவனை வென்றெடுக்கிறார். ஒருவனை கொன்றொழிப்பது ரொம்ப ஈஸி, வென்றெடுப்பதுங்கிறது கஷ்டம். பெருமாள் சக்கரத்தாழ்வாரையே பயன்படுத்தினாலும் கொன்றுதான் ஒழிக்கிறார். ராமானுஜர் ஒரு வாதத்தால் வென்றே எடுத்து விடுகிறார். அப்ப பெருமாளை விட ராமானுஜர் கிரேட்டுங்கிறது இந்த பாசுரத்தில் நமக்கு புரிகிறது அல்லவா? அதனாலதான் இதுக்கு அடுத்த பாசுரம், என் கண்ணு முன்னாடி பெருமாளே வந்தாலும் நான் பெருமாளை சேவிக்க மாட்டேன், ராமானுஜரை தான் சேவிப்பேன்னு சொல்ல போறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
தேரார் மறையில் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது தேரார் மறையில் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் நனைய வன்மை ஏறார் குணத்தெம் ராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போதொரு சிந்தை செய்தே. கொண்டல் நனைய வன்மை ஏறார் குணத்தெம் ராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போதொரு சிந்தை செய்தே.